எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட்டு த்ரீ இன்க்ரீடியண்ட்டை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபிஸ் அஞ்சே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் கால் கப் அளவுக்கு நான் வெல்லம் பொடிச்சு சேர்த்துருக்கேன். வெல்லம் வந்து கரையிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெல்லத்தில் இருக்க கட்டிகள் கரைஞ்சால் மட்டும் நமக்கு போதும், எந்த ஒரு பக்குவமே நமக்கு தேவையில்லை. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே கட்டிகள் எல்லாம் கரைஞ்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நாம் இதை தனியாக ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அதே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனமே மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா காஞ்சதுமே கோதுமை மாவு சின்ன கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன், அதை பாதி சேர்த்துக்கலாம். இது கூட கோதுமை மாவை நம்ம நெய்யில் ரோஸ்ட் பண்ண போகிறோம். முதல்ல பாதி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டிகள் சேராத அளவுக்கு நல்லா வறுத்துக்கங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மீதி கோதுமை மாவும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நெய் பத்தலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கிளறும் போது கட்டிகள் சேர்ந்துச்சுன்னா இந்த மாதிரி கரண்டியில் பின்பகுதியை வச்சு நல்லா அழுத்தி விடுங்க. கோதுமை மாவு நல்லா ரோஸ்ட் ஆனதும் கலர் சேஞ்ச் ஆகும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்க வெள்ளைப்பாகை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கலந்து விடுங்க. பாருங்கள், கரண்டியை இந்த மாதிரி வச்சு கலந்து விடுங்க. அப்போ தான் வந்து கட்டிகளெல்லாம் சேராது. கட்டிகள் சேர்ந்துச்சு அப்படின்னா நமக்கு சாப்பிடும்போது கோதுமை மாவு தனியாக தெரியும். அதனால தான் கரண்டியை பின்பகுதியை வச்சு நல்லா அழுத்தி க கிளறி விடுங்க. கடைசியாக வந்து ஏலக்காய் தூள் இல்லை அப்படின்னா ரெண்டு ஏலக்காயை இடித்து சேர்த்துக்கங்க. எடுத்து வச்சுருக்க வெள்ளைப்பாகை இடையில இடையில ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். நமக்கு ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். நமக்கு ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா டக்குன்னு மைண்டுக்கு வர்றது கேசரியாக தாங்க இருக்கும். அதை விட இது ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எல் கார்னிஷுக்காக எல்லாருமே முந்திரி, பாதாம் இதை தான் க்ரஷ் பண்ணி போடுவாங்க. நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்ன்ட்டு வேர்க்கடலை க்ரஷ் பண்ணி போட்டிருக்கேன். இந்த மாதிரி குக்கிங் ரெசிபிஸ் பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.